ஓம் நமச்சிவாயா போற்றி. இன்று நாம் விஷ்ணு பகவானின் முழு வரலாற்று கதையை பற்றி அறியப் போகிறோம். இந்த கதை பகவத புராணம், விஷ்ணு புராண, மகாபாரதம், ராமாயணம் உள்ளிட்ட பல வேதங்களும் இதிகாசங்களும் சேர்ந்து உருவாகிய தொகுப்பாகும். விஷ்ணு பகவான் யார் என்று தெரியுமா? விஷ்ணு பகவான் இந்த திருமூர்த்திகளின் ஒருவர். பிரம்மா படைப்பாளி, விஷ்ணு காப்பாளர், சிவன் அழிப்பவர். விஷ்ணு பகவான் இந்த உலகத்திற்கே பாதுகாவலராக இருக்கிறார். தேவர்கள், மக்கள், பூமி அனைத்தையும் அவர் பாதுகாப்பதற்காக அவதாரம் எடுக்கிறார். விஷ்ணு பகவானின் வடிவம் நீல நிற தேகம், சங்கு, சக்கரம், கதயம், புஷ்பம் தருகிறார். நந்தனம் போல சிரிப்புடன் கருணை நிறைந்த கண்கள். அதிசயமாக ஆதிசேஷன் என்ற பாம்பின் மீது விஷ்ணு இருக்கிறார். மகாலட்சுமி அவருடைய துணைவி. விஷ்ணு பகவானின் முக்கிய அவதாரங்கள் தெரியுமா? மத்ஸ்ய அவதாரம் என்றால் மீன் வடிவம். உலகத்தை பெரும் வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றினார். இரண்டாவது கூர்ம அவதாரம், ஆமை வடிவம், பாற்கடல் கடையில் உதவியது. வாராக அவதாரம், பன்றி வடிவம், பூமியை தன்னை சிங்கமாக எடுத்து மீட்டார். நான்காவது நரசிம்மர், பாதி மனிதன் பாதி சிங்கம், ஹிரண்யாகசிப்புவை அழித்தார். ஐந்தாவது வாமனன், சிறுவன் வடிவம், மகாபலி அரசனை அடக்கினார். ஆறாவது பரசுராமர், பரிசு கொண்டு பிறந்த ரிஷி. ஏழாவது ராமர், ராமாயண கதையின் நாயகன். எட்டாவது கிருஷ்ணர், மகாபாரதத்தின் நாயகன். ஒன்பதாவது புத்தர், கருணையின் அவதாரம். 10ஆம் அவதாரம் கல்கி, எதிர்காலத்தில் தோன்றும் அத்தனை பாவங்களையும் அழிக்க அவதரிக்கும் அவதாரம். விஷ்ணு பகவானின் முக்கிய நிகழ்வுகள். அதிசேஷன் மீது விஷ்ணு பகவான் பால்கடலில் சக்கரத்தாழ்வார் என்னும் வடிவத்தில் அமர்ந்திருப்பார். பூமியின் ஆதார சக்தியாக இருக்கிறார். பாற்கடல் கடைப்புக்கு தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடையும் போது விஷ்ணு பகவான் மோகினி, கூர்மம் போன்ற வடிவங்களில் உதவுகிறார்.
திருமாலின் திருமணங்கள். விஷ்ணு பகவானுக்கு முக்கியமான இரு துணைவியர்கள் ஸ்ரீதேவி, மகாலட்சுமி. இவர் யார்? செல்வத்தின் தேவதை. பூதேவி பூமி தேவதையாக கபாலி. கதை முழுமையாக ஒரு சிறந்த வரிசையில். பழங்காலம். ஆதிகாலத்தில் நாராயண என அறியப்பட்டவர் பிரம்மாவை தனது நாபியில் இருந்து உருவாக்கினார். உலகத்தை இயக்க ஆரம்பித்தார். ராமாயணம் ராமராக பிறந்து சீதையை காப்பாற்றி தர்மத்தை நிலைநாட்டினார். மகாபாரதம் கிருஷ்ணராக தோன்றி அர்ஜுனனுக்கு கீதை சொன்னார். குருஷேத்திர யுத்தத்தில் தர்ம வெல்ல உதவினார். பக்தர்களுடன் விஷ்ணுவின் பந்தம். பிரகலாதன் நரசிம்மாவை அழைத்து சிறுவன். அம்பரீஷர் பக்தியின் மூலம் சுதர்சன சக்கரத்தை நடத்தியவர். ஆழ்வார்கள் விஷ்ணுவை பாடிய திருப்பாடல்கள். அந்த நாள் வரை பக்தர்கள் ஸ்ரீரங்கம், திருப்பதி போன்ற கோவில்களில் வழிபடுகிறார்கள். விஷ்ணுவின் வாழ்வியல் தர்மம். ஒவ்வொரு அவதாரத்திலும் தர்மத்தை நிலைநாட்டும் பணியில் ஈடுபடுகிறார். அனைத்து உயிர்களும் சமம் என்ற எண்ணம், உண்மை, கருணை, பொறுமை ஆகியவற்றின் வடிவம். கலியுகத்தில் விஷ்ணு. இப்போது நாம் வாழும் காலம் கலியுகம். கல்கி அவதாரம் என்பது விஷ்ணுவின் இறுதி அவதாரம். அவரே கலியை அழித்து தர்ம யுகத்தை மீண்டும் நிறுவுவார். புகழ்பெற்ற கோவில்கள் என்னவென்று தெரியுமா? திருப்பதி பாலாஜி அந்த கால கலியுகத்திற்கு பாதுகாவலர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சன்னதி, பத்மநாபசுவாமி கோவில் திருவனந்தபுரம், படினாரா நாராயணன் கோவில்கள், 108 திவ்ய தேசம். விஷ்ணு பகவான் என்பது ஒரு காப்பாற்றும் சக்தி மட்டுமல்ல, அவன் பக்தர்களை நம்பிக்கையுடன் வாழ வைக்கும் கருணையின் வடிவம். அவனது வாழ்க்கை, அவதாரங்கள், கொடுப்பனவுகள் அனைத்தும் மனிதனுக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றனர். இதுவே விஷ்ணு பகவானின் வரலாற்று. இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்கள் கருத்தை கூறவும்.